அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இந்த பதிவை கேட்பதற்கு முன்னால் மறவாமல் தவறாமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷராசியை விட்டு ரிஷபராசிக்கு இடம் பெயர்கின்றார். அவ்வாறு ரிஷபராசிக்கு இடம் பெயர்கின்ற குரு பகவான் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கவிருக்கின்றார்? அவர் மேஷராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வருகின்றார். அதனால் என்ன பலன்கள் என்பதை பற்றி இதற்கு முன்னாலேயே ஏற்கனவே வேறொரு பதிவிலே சொல்ல கண்டோம். அவர் மகர ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய ரிஷபராசிக்கு இடம்பெயர்கின்றார். ஆகினாலே மகர ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்கவிருக்கின்றார் என்பதை பற்றி இதற்கு முந்தைய வேறொரு பதிவிலே சொல்ல கண்டோம். அவர் விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமாகிய ரிஷபராசிக்கு வருகின்றார். ஆகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள் கொடுக்கவிருக்கின்றார் என்பதை பற்றியும் வேறொரு பதிவிலே சொல்ல கண்டோம். அவர் வருகின்ற இடப்பெயர்ச்சியாகி வருகின்ற ரிஷபராசி கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடம் என்பதனாலே கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன பலன்கள் கொடுக்கவிருக்கின்றார் என்பதை பற்றியும் வேறொரு பதிவிலே சொல்ல கண்டோம். மேஷராசிக்கு இரண்டாம் இடம், மகர ராசிக்கு ஐந்தாம் இடம், விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம், கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடம். இப்பொழுது அந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய ரிஷபராசி கடகராசிக்கு 11ஆம் இடமாகும். 11ஆம் இடத்திற்கு வந்தால் ஒரு ராசிக்கு குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருகின்ற பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த குரு பகவான் ஸ்வர்ண லாபத்தையும் காரிய சித்தியையும் கொடுப்பார் என்பதாகும். ஸ்வர்ணம் தங்கம், தங்கம் அதிகமாக சேரும் அவர்களுக்கு தங்க நகைகள் வாங்கி அணிந்து மகிழ்வார்கள். தங்கத்திற்கு மேல் தங்கம் சேரும், தங்கத்தின் தங்கமாக விளங்குவார்கள். அவர்களுக்கு சொர்ண லாபம், ஸ்வர்ண லாபம் கைகூடும். மேலும் அவர்களுக்கு காரிய சித்தி உண்டாகும். சித்தி என்பது முடிவாக, நிறைவாக, சந்தோஷமாக, பயனுள்ள வகையிலே ஒரு காரியம் நடைபெற்று நிறைவேறுதல் என்பதாகும் சித்தி என்பது. ஆக இந்த கடகராசி அன்பர்கள் அவர்கள் எல்லா காரியங்களிலும் முடிவாக, சிறப்பாக, நல்லபடியாக காரியங்கள் நிறைவேறும் என்பதாகும். ஆகவே இந்த கடகராசிக்கு 11ஆம் இடமாகிய ரிஷபராசிக்கு குரு பகவான் வருவதனாலே அவர் கடகராசி அன்பர்களுக்கு ஸ்வர்ண லாபத்தையும் காரிய சித்தியையும் கொடுக்கவிருக்கின்றார். மேலும் அந்த ரிஷபராசிக்கு வந்திருக்கக்கூடிய வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் வீடாக கன்னிராசியை பார்க்கின்றார். அந்த கன்னிராசி என்பது இந்த கடகராசிக்கு மூன்றாம் இடமாகும். மூன்றாம் இடம் என்பது துணிச்சலையும் தைரியத்தையும் இளைய சகோதரர்களது சிறப்பையும் கேள்வி ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே கடகராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு துணிச்சலை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். எந்த ஒரு காரியத்திலும், எந்த ஒரு செயலிலும், எந்த ஒரு தொழிலிலும் துணிச்சலோடு செயல்படுவார், தைரியத்தோடு செயல்படுவார். சரியான முறையிலே தைரியத்தோடு துணிச்சலோடு செயல்படுவார். அஞ்ச மாட்டார், தயங்க மாட்டார், பின்வாங்க மாட்டார். மேலும் இவர்களுக்கு கடகராசி அன்பர்களுடைய இளைய சகோதரர்களுக்கு, தம்பி தங்கைமார்களுக்கு சிறப்புகள் சேரும். இவர்களுடைய தம்பி தங்கைமார்கள் இவர்களோடு அன்போடு பாசமாக மிகவும் சந்தோஷமாக பழகுவார்கள். இளைய சகோதரர்களுடைய அன்பும் ஆதரவும் இவர்களுக்கு கிடைக்கும். அவர்களால் பல நன்மைகள் இவர்களுக்கு கைகூடும், வந்து சேரும். தம்பிமார்களால் தங்கைமார்களால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பலவிதமான ஆதாயங்கள், நன்மைகள் வந்து கூடும். மேலும் இந்த கடகராசி அன்பர்கள் எதை கேட்டாலும் எதை வாசித்தாலும் அந்த கேட்டதை வாசித்ததை அலசி பார்த்து, ஆராய்ந்து பார்த்து, சிந்தித்து பார்த்து, சீர்தூக்கி பார்த்து, நல்லதா கெட்டதா, தீமையா நன்மையா, சரியா தவறா, உண்மையா பொய்யா என்று பலவிதமாக ஆராய்ந்து பார்த்து அலசி பார்த்து அதனுடைய உட்பொருளை ஆராய்ச்சி செய்து பார்க்கக்கூடிய அந்த கேள்வி ஞானம் இவர்களுக்கு கிடைக்கும் இந்த குரு பகவானுடைய கடகராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே. ஆகவே கடகராசிக்கு இந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி வரக்கூடிய ரிஷபத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கேள்வி ஞானத்தை கொடுப்பார், இளைய சகோதரர்களது சிறப்பினை கொடுப்பார் மற்றும் தைரியத்தையும் துணிச்சலையும் கொடுப்பார்.
இந்த ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்க்கக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கின்றார். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர் வீரன், தீரன், முரணன், எதையும் தளபதி போல எதிர்த்து நின்று போராடி வெற்றி காணக்கூடியவன். அந்த விருச்சிக ராசி, குரு பகவான் பார்க்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி இந்த கடகராசிக்கு ஐந்தாம் இடமாகும். ஐந்தாம் இடம் என்பது புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், தாய்மாமா ஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானம் மற்றும் குல தெய்வ வழிபாடு ஸ்தானமாகும். ஆகவே கடகராசிக்கு ஐந்தாம் இடமாகிய விருச்சிக ராசியை குரு பகவான் பார்ப்பதனாலே கடகராசி அன்பர்களுக்கு இவ்வளவு காலமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே புத்திர பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகள் பிறக்கும், பிள்ளை பேறு கிடைக்கும். பூர்வ ஜென்மத்திலே இவர்கள் செய்த நல்ல பல சுப காரியங்களுக்கு, நல்ல காரியங்களுக்கான நல்ல பலாபலன்களை, நன்மைகளை இந்த காலகட்டத்திலே இந்த கடகராசி அன்பர்கள் பெறுவார்கள். மேலும் இந்த கடகராசி அன்பர்களது தாய்மாமா சிறப்படைவார். அவருடைய அன்பும் ஆதரவும் இவர்களுக்கு கிடைக்கும். தாய்மாமா நலத்தினாலே சிறப்பினாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு பலவிதமான ஆதாயங்கள், நன்மைகள் வந்து கூடும். இந்த கடகராசியை சார்ந்த அன்பர்கள் மேற்படிப்பு படிப்பவர்கள், ஆராய்ச்சி கல்வி படிப்பவர்கள், PhD, MPhil போன்ற ஆராய்ச்சி கல்வி படிப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த கல்வியின் மேன்மை கிடைக்கும். அந்த கல்வியை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். மேலும் இந்த கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே குல தெய்வ வழிபாட்டினை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அந்த குல தெய்வ வழிபாட்டினாலே வரக்கூடிய நன்மைகள் பல பெறுவார்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இவ்வாறு ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்க்கக்கூடியவர், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கக்கூடியவர், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கின்றார், மகர ராசியை பார்க்கின்றார். அந்த மகர ராசி இந்த கடக ராசிக்கு ஏழாம் இடமாகும். ஆகவே ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், காமஸ்தானம், தோழர்கள் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். ஆக அந்த ஏழாம் இடம் சுபஸ்தானமாகும். ஆகவே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக கடகராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதனாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு காமம் கைகூடும், ஆசைப்பட்டது நிறைவேறும். இதுகாரும் திருமணமாகாமல் வாழ்க்கை துணை கிடைக்காமல் தவித்து வந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே சரியான முறையான அன்பான வாழ்க்கை துணை இவர்களுக்கு கிடைக்கும். திருமணம் நடைபெறும். இவர்களுடைய ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். காமம் சித்தியாகும். இவர்களுடைய தோழர்கள், நல்ல தோழர்கள், நல்ல நண்பர்கள் வந்து சேர்வார்கள். எதிர்பாராத நண்பர்கள் இவர்களுக்கு தொடர்பு ஏற்படும். அவர்களால், கூட்டாளிகளால் பலவிதமான நன்மைகளை இந்த கடகராசி அன்பர்கள் பெறுவார்கள். ஆகவே கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 9ஆம் பார்வையாக மகரத்தை பார்ப்பதனாலே கடகராசி அன்பர்களுக்கு கல்யாணம் நிறைவேறும், திருமணம் நடைபெறும், அவர்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும், நல்ல கூட்டாளிகள் வந்து சேருவார்கள், நண்பர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இப்படிப்பட்ட நன்மைகளை இந்த கடகராசி அன்பர்கள் பெறவிருக்கிறார்கள். ஆகவே குரு பகவான் ரிஷபராசிக்கு மே மாதம் 1ஆம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய இந்த குரு பகவான் கடகராசி அன்பர்களுக்கு ஸ்வர்ண லாபத்தை கொடுக்கவிருக்கின்றார். காரிய சித்தியை கொடுக்கவிருக்கின்றார். துணிச்சலையும் தைரியத்தையும் கொடுக்கவிருக்கின்றார். இளைய சகோதரர்களது சிறப்பினை கொடுக்கவிருக்கின்றார். நல்ல சரியான நன்மை தரக்கூடிய கேள்வி ஞானத்தை கொடுக்கவிருக்கின்றார். புத்திர பாக்கியத்தை கொடுக்கவிருக்கின்றார். பூர்வ புண்ணிய நற்பலன்குடைய பலாபலன்களை, நன்மைகளை, புண்ணியங்களை இப்பொழுது கொடுக்கவிருக்கின்றார். தாய் மாமா சிறப்பினை கொடுக்கவிருக்கின்றார். ஆராய்ச்சி கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த கல்வியிலே மேன்மையை கொடுக்கவிருக்கின்றார். எம்ஃபில், PhD போன்ற அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையிலே அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய ஆராய்ச்சி கல்வி சிறப்படையும், மேன்மடை அடையும். மேலும் இவர்கள் இதுகாரும் குல தெய்வ வழிபாட்டில் ஈடுபடாமல் இருந்திருந்தால் இந்த காலகட்டத்திலே இந்த கடகராசி அன்பர்கள் தங்களுடைய குல தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பூஜை புரஸ்காரங்களை, செய்ய வேண்டிய கடமைகளை, ஆராதனைகளை சிறப்பாக செய்து அந்த குல தெய்வ வழிபாட்டின் மூலமாக பலவிதமான அந்த குல தெய்வத்தின் அருளை பெற்று அதன் மூலமாக பலவிதமான ஆதாயங்களை பெறவிருக்கின்றார்கள். மேலும் இந்த குரு பகவான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இதுகாலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் நல்ல வாழ்க்கை துணையை கொண்டு வந்து சேர்ப்பார். இவருடைய காமம் நிறைவேறும். இவர்கள் இச்சை கொண்டதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். காமம் என்றால் ஆண் பெண் இச்சை அல்ல. காமம் என்பது ஆசை, பேராசை. அவர்கள் எதற்கெல்லாம் ஆசைப்பட்டார்களோ, எதற்கெல்லாம் ஆசை விருப்பம் கொண்டார்களோ அவருடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும், காமம் நிறைவேறும், சிறந்த வாழ்க்கை துணை கிடைக்கும், திருமணம் நடந்தேறும், சிறந்த தோழர்கள் வந்து சேருவார்கள், நண்பர்களால் பலவிதமான நன்மைகளை அடைவார்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். ஆகவே மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய இந்த குரு பகவான் மேச ராசிக்கு, மகர ராசிக்கும், விருச்சிக ராசிக்கும், கன்னி ராசிக்கும் கொடுக்கப்பட வேண்டிய கொடுக்கவிருக்கின்ற பலாபலன்களை இதற்கு முந்தைய பதிவிலே கண்டது போல இப்போதும் கடகராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருவதனாலே கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்கவிருக்கின்ற பலாபலன்களை பற்றி சொல்ல கண்டீர்கள், சொல்ல கேட்டீர்கள், அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.